அதிகாரம் இருபத்தி எட்டு, இறைதிரு வசனங்கள் பதினாறு மற்றும் பதினேழு. ஆண்டவராகிய என் தலைவர் கூறுவது இதுவே, இதோ சீயோனில் நான் ஓர் அடிக்கல் நாட்டுகின்றேன். அது பரிசோதிக்கப்பட்ட கல், விலை உயர்ந்த மூலைக்கல், உறுதியான அடித்தளமாய் அமையும் கல். நம்பிக்கை கொண்டோன் பதற்றமடையான். நீதியை அளவு நூலாகவும் நேர்மையை
அடிக்கல்லை நாட்டுகின்றோம். இதனை ஆசீர்வதியும். திருச்சபை நாளும் வளர்ந்து இன்று எழில்மிகு மாளிகையாக வளர்ந்திருப்பது போல இந்த அடிக்கல் மேல் கட்டப்படும் கட்டடம் உயர்ந்து உமது மக்களுக்கு பயன்படுவதாக. இக்கட்டடம் உருவாக உழைக்கவிருக்கும் அனைவர் மேலும் உமது ஆசியை நிறைவாக பொழிவீராக. இந்த கட்டடத்தினால் குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று ஆசிரிய பெருமக்கள் அருமையான ஒழுக்கத்தையும் சீரான வழிமுறைகளையும் அவர்களுக்கு காட்டி இன்னல்கள், விபத்துக்கள், ஆபத்துக்கள் அனைத்திலிருந்தும் நம்மை பாதுகாக்க இறைவன் அருள் புரிவாராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
மூன்று புதிய மேல்நிலை பள்ளி கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டுதல். புதிய கட்டிட திறப்பு விழா மற்றும் அடிக்கல் நாட்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சொல்லவே வேண்டாம். அடுத்த வருட திறப்பு விழாவிற்கு இப்போதே அடிக்கல் நாட்ட வாருங்கள் என்று எங்கள் அன்பான ராசியான் ஆயரை அன்புடன் அழைக்கிறோம். எம் பள்ளியின் கட்டிட அடிக்கல் நாட்டுவதற்கு தன் அருள் அவர்கள் அடுத்த செங்கலை எடுத்து வைப்பார்கள். எம் பாசமிகு தாளாளர் தந்தை அருட்திரு சுசிலன் அவர்கள் அடுத்த செங்கலை எடுத்து வைப்பார்கள். நம் ஊர் மூன்று தெரு கமிட்டி தலைவர்கள் செங்கலை எடுத்து வைக்கிறார்கள். நிதிக்குழு உறுப்பினர்கள் செங்கலை எடுத்து வைக்கிறார்கள். நம் பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக திரு மதினன் அவர்கள் அடுத்த செங்கலை எடுத்து வைக்கிறார்கள்.
நல்லபடியாக கட்டி முடிக்க தாராள குணத்துடன் உதவி செய்கின்ற நிதிக்குழு, ஊர் தலைவர்கள், இளைஞர்கள், இதற்காக தாராள குணத்துடன் நன்கொடை கொடுக்கின்ற அனைவரையும் நினைத்து பார்த்து அவர்களை ஆசீர்வதிக்க உம்மை தயவாய் வேண்டுகிறோம். இந்த கட்டிடம் கிறிஸ்துவின் தன்னுடைந்தார்களோ அவர்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
இருப்பாராக.
இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த பள்ளி கட்டடங்கள் அனைத்தையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
வரும் கதிரவனைப் போல் இந்த எளிய சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மேதகு ஆயர் அவர்களே, கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசம் ஆவது விரைவில் வேண்டும் என்ற பாரதியின் வாக்குப்படி எம் ஊர் மக்களை நீண்ட நெடிய கனவை மெய்ப்பிக்கும் வகையில் இங்கு கட்டப்பட்டிருக்கும் மேல்நிலை புதிய கட்டிடத்தை திறந்து வைக்கவும் புதிய கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டவும் வருகை புரிந்துள்ளீர்கள். தங்களின் வருகை மூலம் தாங்கள் எம் மக்கள் மீது கொண்ட அன்பை எண்ணி பிரமிக்கின்றோம். தங்களின் ஆன்மீக சமூக சிந்தனை கருத்துக்கள் எம் மன மாளிகையை அலங்கரிக்கும் முத்துக்களாய் ஜொலிக்கிறது. எம் ஊரோடு கலந்த உம் அன்பின் நேசம் என்றும் அகலாது மறையாது என்று சொல்லி பல்வேறு பணிகளுக்கு இடையேயும் எம் அன்பின் அழைப்பிற்கிணங்க வருகை தந்துள்ள மேதகு ஆயர் அவர்களை அனைவரின் சார்பில் வருக வருகவென அன்புடன் வரவேற்கிறோம். எம் இணைந்து பணியாற்றி வரும் துணை துணை பங்கு தந்தை அவர்களையும் அருட்சகோதரர் மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள பிற தந்தையர்களையும் மற்றும் அருட்சகமம் அளித்து வரும் மூன்று தரு கமிட்டியினரை அன்புடன் வரவேற்கிறோம். சலித்து வாழ்வதில்லாது அவர் மேலத்தெரு கமிட்டி தலைவர் ஆயருக்கு பொன்னாடை போர்த்துகிறார். நடுத்தரு கமிட்டி தலைவர் ஆயரை கண்டுகொள்கிறார். கீழத்தெரு கமிட்டி தலைவர் ஆயரை அன்புடன் வரவேற்கிறார்.
நம் ஊரின் பஞ்சாயத்து தலைவி அவர்களை ஆயரை கேட்டுக்கொள்கிறார்.
அப்பாடா என்று உட்கார்ந்த நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக மனதிற்கு இதமாக ஏதேனும் இருந்தால் நலமாக இருக்குமே என்று உங்கள் மனது ஏங்குவதை நாங்கள் அறிகிறோம். இதற்காகவே இதோ எம் மாணவ மாணவியரின் ஏரோபிக் நடனம் உங்களுக்காக.